Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கடலைப்பருப்பு வச்சு நல்ல வித்தியாசமான செய்முறையில் ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு லட்டு உருண்டை செய்ய போகிறேங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், பண்டிகைகளுக்கு வந்து பிரசாதமாகவும் செஞ்சுக்கலாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி நீங்கள் ஒரு டைம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்புவாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்டியான இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு இனிப்புருண்டை செய்கிறதுக்கு இதில் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. பருப்பு வந்து நல்லா குழையக்கூடாதுங்க, உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் எடுத்து வச்சுட்டேங்க. இந்த பருப்பு வந்து வேகட்டும். கடலைப்பருப்பு வந்து நான் பாத்திரத்திலே வேக வைக்கிறேங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. பருப்பு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணுனா உடையணுங்க. இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும், நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு வந்து பாத்திரத்தில் சேர்த்துருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா முழுமையாக வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. பருப்பு வந்து ஆறிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம அதுக்கு தேவையான மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 20 பாதாம் எடுத்து வச்சுருக்கேன், இதை வறுத்துக்கலாங்க. கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தணும் அப்படின்னா நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு ஏலக்காய் பாதாம் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இதுவும் ஆற வச்சுக்கலாம். வெல்லம் வந்து இதில் 3/4 கப் எடுத்திருக்கேங்க. இந்த வெல்லத்தை வந்து சேர்த்திக்கலாம். இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரையை வச்சு வடிகட்டிக்கலாங்க. இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு வெல்லம் எடுத்து வச்சுட்டோங்க. இது கரையட்டும். இப்போ வந்து வெல்லம் வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். வறுத்து வச்சிருக்கிற ஏலக்காயும் பாதாமும் சேர்த்திக்கலாங்க.
சேர்த்திட்டு இது வந்து நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கரகரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்ச பாதாம் வந்து ஒரு கப்பில் சேர்த்திக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதுவும் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த 1 2 பருப்பு வந்து அரைபடாமல் இருந்ததுன்னா பரவாயில்லைங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பதியமாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு சாப்பிடும்போது பல்லில் கடிபடுறதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடலைப்பருப்பு வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். நல்லா கெட்டியாக கொல கொலான்னு இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். பார்த்தீங்களா, இருக்கட்டும். அடுத்து வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சிட்டோங்க. ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்திக்கலாம். வெண்ணெய் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. சர்க்கரை பாகு வந்து வடிகட்டிக்கலாம். இந்த சர்க்கரை பாகு வந்து கொதிச்சு கொஞ்சம் வந்து இந்த குலோப் ஜாமுன் எல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த பிசுக்கு பதம் அந்த அளவுக்கு வரட்டுங்க. நம்மளுக்கு பாகு வந்து நல்லா கொதிச்சிடுச்சுங்க. நம்ம கையில் தொடும்போது லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம மற்ற பொருள்கள் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் வந்து நம்ம பருப்பு எடுத்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்துடலாம். அடுப்பு வந்து நல்லா குறைவாக வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. சுவாமிக்கெல்லாம் நெய்வேத்திய பிரசாதம் பண்ணணும் அப்படின்னா ஈவினிங் டைமில் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாங்க. அந்தளவுக்கு ஒரு ஈஸியான இந்த ரெசிபிங்க. இது வந்து பிரசாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்நாக்ஸுக்கும் குழந்தைகளுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதே இந்த கொலு வச்சு பூஜை பண்ணுறவங்க எல்லாமே இந்த மாதிரி பிரசாதம் செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைகளை எனக்கு இனி ஒரு லட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, ஒரு 2 நிமிஷம் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நல்லா கெட்டியாகி வந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பாதாமும் ஏலக்காயும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது சேர்த்திக்கலாம். இது ஏற்கனவே நம்ம வறுத்ததுனால லாஸ்ட்டாக சேர்த்துனா போதுங்க.
இந்த பாதாம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இந்த பருப்பு வந்து உருண்டை பிடிச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா, வெளியில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்குமே நல்லா இருக்குங்க. தண்ணி படாமல் வச்சிட்டிங்கன்னா ஒரு 4 நாள் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் வரைக்குமே நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம பிரசாதமாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம செஞ்ச அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நம்மளுக்கு தீர்ந்து போயிடுங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு நம்ம மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தோம்னா நம்ம அவங்க வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லாமே உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. 10 நிமிஷத்தில் நல்லா அட்டகாசமான சுவையில் அருமையாக நம்ம வந்து கடலைப்பருப்பு லட்டு வந்து ரெடி பண்ணிட்டோங்க. கடலைப்பருப்பு லட்டு இல்லை கடலைப்பருப்பு இனிப்பு உருண்டை, நம்ம எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்களா? நம்ம எடுத்த அளவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 லட்டு வந்திருக்குதுங்க. நான் சொன்ன அளவுகளில் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.